பணக்காரன் ஆகிறதுக்கு மேஜிக் வேணுமா? தேவை. உங்க மனசுதான் அந்த மேஜிக். தெரிஞ்சுக்க ஒரு நிமிஷம் போதும். மனநிலையை மாத்துங்க. பணம் பத்தி என்ன நெகட்டிவ் எண்ணம் இருந்தாலும் தூக்கி போடுங்க. பணம் ஒரு சக்தி, இத நம்புங்க. நம்பிக்கை முக்கியம். நீங்க கண்டிப்பா பணக்காரன் ஆவீங்கன்னு உறுதியா நம்புங்க. இதுதான் முதல் படி. வரவையும் செலவையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பட்ஜெட் போடுங்க. எவ்வளவு வருது, எவ்வளவு போகுதுன்னு தெளிவா தெரியணும். அனாவசிய செலவுகளை கண்டுபிடிங்க. சின்ன சின்ன சேமிப்பு தான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எங்க குறைக்கலாம்னு பாருங்க. சேமிப்பு ரொம்ப முக்கியம். சம்பளம் வந்ததும் முதல் வேலையா உங்களுக்காக சேமிங். பே யூர் செல்வம் முதலில். இதுதான் ரகசியம். Emergency fund. எதிர்பாராத செலவுகளுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் கட்டாயம் வேணும். குறைஞ்சது மூன்று முதல் ஆறு மாச செலவுகளுக்கு சேமிங். பணக்காரர் ஆகிறது ஒரு பயணம் தான். இன்னைக்கே ஆரம்பிங்க. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்தும். உறுதியா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. valarchipaathai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.